திமுகவினுடைய அறிவாலயத்தினுடைய அலுவலகத்தை கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே கக்கூஸ் கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அறிவாலயத்தில் சாப்பிட்டு முடிச்ச எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி? என்னங்க, திராவிட கழகத்தினுடைய கக்கூசை கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே சாப்பிட்டு எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி? அங்கே முதல்ல சமூக நீதியை காப்பாற்றுங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு சட்டம் போட தெரிஞ்ச உங்களுக்கு அனைத்து சாதியினரும் துப்புரவு பணியாகலான்னு சட்டம் போட தெரியல பார்த்தீங்களோ? நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இணையதளம் முழுமைக்கும் ஒரே கலையபுரமா இருக்குதுங்க. எங்க திறந்தாலும் சீமான் வெர்சஸ் டிஎம்கே, ஏய் அப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு அப்படின்னு இணையதளம் முழுமைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற கேப்பில் நம்ம tamil kelvi செந்தில்வேல் புரோட்டா வச்சிருக்காரு இல்லையா, அவர் சில புரோட்டாக்களை வீசி எறிகிறாரு அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி. வேல் வீழ்ச்சி, tamil kelvi வீழ்ச்சி அப்படின்றது போல கேள்வி கடைகளை தொகுத்து தள்ளுறாப்புல. அப்படி வீசி எறிஞ்ச பல புரோட்டாக்கள் கேள்விகள்ல இருந்து சிலவற்றை பொறுக்கிட்டு வந்திருக்கிற உங்கள் தம்பி முருகன் நான் சில கேள்விகளை நம்ம புரோட்டா வச்சு செந்தில்வேலை நோக்கி கேட்க போகிறோம். அந்த கேள்விகளோடு நீங்களும் தொடர்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. tamil kelvi புரோட்டா வச்சு செந்தில்வேல் அவர்கள் சீமான் அவர்களை நோக்கி திட்டுவது போல திட்டி திமுகவின் அருமை பெருமைகளை உடைத்து பேசியிருக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற போதே தான் ஒரு திமுகவின் அண்டா அப்படின்ற உணர்ச்சி வசத்தோட பேசிட்டு இருக்கிறாரு இந்த tamil kelvi புரோட்டா வச்சு செந்தில்வேல். அப்படின்னா திமுக செய்த சாதனைகள் எதுவுமே இல்லையா தம்பி இந்த உலகத்துல? திமுக சாதனையே செய்யலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசு, அந்த அரசில் தலைமை பீடத்தில் உட்கார்ந்துருக்கிற நபர் நாள் பொழுதுக்கும் கெட்ட திட்டங்களை போட்டுகிட்டே இருக்க முடியாது இல்லையா? நாள் பொழுதுக்கும் யாரையாவது சீரழிக்கலாம்னு நினைக்க முடியாது இல்லையா? ஏதேனும் திட்டங்கள் நல்ல திட்டங்கள் போட்டுத்தான் ஆகணும். அதுவும் கிட்டத்தட்ட 5 முதலமைச்சராக இருந்திருக்கார் 5 முறை அப்படின்ற போது ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றி ஆகணும். அந்த திட்டத்தை பலன் பெற்றவர்கள் பாராட்டி தான் ஆகணும். ஒட்டு மொத்தமாகவே திமுக தமிழகத்துக்கு கெடுதல் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. அதே சமயத்தில் நம்ம அண்ணன் புரோட்டா வச்சு வீசி எறிஞ்ச புரோட்டாக்கள் இருக்கிற சில விஷயங்களை பற்றி அவங்கள்ட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். அதில் அவர் பல புரோட்டாக்களை வீசியிருக்காப்புல. அதில் ஒரு சின்ன விஷயம், ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் ஒரு புரோட்டா வீசியிருக்காரு. அது என்ன புரோட்டா வீச்சுன்னா, நம்ம ஈழத்தமிழர் இடஒதுக்கீடு, ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீடை டிஎம்கே வந்து கொடுத்துச்சு. அதை வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா அவர்கள் கேன்சல் பண்ணாங்க. இந்த விஷயம் தெரியுமா சீமானுக்கு? அவர்களை பார்த்து ஈழத்தாய் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம அண்ணன் ஒரு கடுமையான புரோட்டா வீசி கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காப்புல. இந்த கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டவருடைய கையை உடச்சி அடுப்புக்குள்ள வைக்கலான்னு தான் சில பேருக்கு பேசிக் அறிவு தெரிஞ்சவங்களுக்கு தோணும். ஆனால் திமுக தொண்டர்களுக்கு அப்படி தோணாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்காக முட்டு கொடுக்க ஒருத்தன் வந்துட்டான் பாரியா, நம்ம ஊர் உலகமெல்லாம் நிறைய பணம் சேர்த்துருக்கோம், எம்எல்ஏவோட சம்பளம் வெறும் 1,05,000 ரூபாய் இன்னைக்கு தாங்க. அதுக்கு முன்னாடி வெறும் 55,000 ரூபாய். 55,000 ரூபாய் எம்எல்ஏ சம்பளத்தை வாங்கி ஜெகத்ரட்சகன் பெரிய காலேஜ் கட்டின போதும், ஏவா வேலு சொத்து சேர்த்த போதும் கேட்காத இந்த வாய்கள் இன்னைக்கு நமக்காக முட்டு கொடுக்குதே, நமக்கு முட்டு கொடுக்குறது கூட்டம் இருக்கு பார்த்தில்லையா அப்படின்ற நினைக்கிற போது கழக உடன்பிறப்பு சந்தோஷமா இருக்கும். ஆனால் பொதுமக்கள் இருக்க நாம தெரிஞ்சுக்கணும், ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது திமுகவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கொண்டு வந்தாங்க. ஆனால் பேசிக் நாலேஜ் இருக்கிற ஒரு சாதாரண இந்திய சிட்டிசன் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பான். என்னப்பா இந்திய சிட்டிசனுங்கிற எனக்கு ஒன்றும் புரியலைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈழம்ங்கிறது காணல் நீராக இருக்கிற ஒரு நாடு, அடையப்பெறாத நாடு. சரிதானா? இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு வந்தவர்கள், குடியேற்றப்பட்டவர்கள் அல்லது அகதிகள் அல்லது மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டவர்கள், எப்படி வேண்டாலும் பெயர் வச்சுக்கலாம். ஆனால் இந்தியாவின் பார்வையில் வேறு நாட்டிலிருந்து இங்கே வந்தவர்கள், அவங்களுக்கு இந்திய அரசியலுடைய வேலை வாய்ப்பில் எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? இந்திய சட்டம் எப்படி ஒத்துக்கும்? டியூவல் சிட்டிசன்ஷிப் அப்படின்ற விஷயம் இந்தியாவில் கிடையாது. அப்படின்ற விஷயம் இந்தியாவில் கிடையாது. ஒரு மனிதருக்கு 2 பாஸ்போர்ட்லாம் கொடுக்க முடியாதியா? இந்திய குடிமகனுக்கு தான் இந்திய பாஸ்போர்ட் கொடுக்க முடியும். இந்திய பாஸ்போர்ட் இருக்கிறவன், இந்திய சிட்டிசன்ஷிப் இருக்கிறவன் தான் இங்கே அரசு வேலைகளில் சேர முடியும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ரிஜெக்ட் பண்ணுது. மோரோவர் ஏடிஎம்கே ரிஜெக்ட் பண்ணல மிஸ்டர் tamil kelvi புரோட்டா வச்சு செந்தில்வேல். யார் ரிஜெக்ட் பண்ணா? காங்கிரஸ் கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணுது. காங்கிரஸ் கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணுது. சட்டம் இயற்றிய பொழுது எந்த கட்சி இருந்துச்சு ஆட்சியில்? யார் தலைமைப்படத்தில் இருந்தா? என்ன புரோட்டா வீச்சு? கல் சூடாக இருக்குதா? புரோட்டா வீசி வீசி கல் சூடாக இருக்குதா? சட்டம் இயற்றிய போது யார் ஆட்சி படத்தில் இருந்தா? காங்கிரஸ். யார் அதை ரிஜெக்ட் பண்ணா? பழி ஏர் மேலே போய் யார் மேலே போடுறீங்க? ஒரு நாட்டில் குடிமகனே ஆகாத ஒருத்தனுக்கு அந்த நாட்டில் அரசாங்கமே எப்படி கொடுக்க முடியும்? எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? இந்த அடிப்படை நாலேஜ் கூட திமுக தொண்டர்களுக்கு இல்லை அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா tamil kelvi செந்தில்வேலுங்கிற ஒரு மிகப்பெரிய படித்த அறிவாளி, பெரிய பெரிய ஊடகவியலாளர், பெரிய கோட்டு சூட்லாம் போட்டு நிற்பாப்புல. அந்த ஆளுக்கே மண்டையில் இந்த மசாலா இல்லை அப்படின்னா தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும் பாவம்? சரி, இந்த வீசின முத புரோட்டா வேஸ்ட் புரோட்டா. அடுத்தாக்கில் நம்மளால் ஒன்று வீசியிருக்காப்புல, 33% பெண் இடஒதுக்கீட்டை வந்து சட்டப்பூர்வமாக கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தவர். ஏங்க ஏன் இப்படி வீசுறிய? பொய்யா வீசி தள்ளுறியே, ஏன் இப்படி பொய்யா வீசி தள்ளுறியே? பெண்ணுரிமை காத்த வீராங்கனை, சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு நம்ம தோழர் வீரமணி அவர்கள், எல்லாரும் ஓசிச்சோறுன்னு சொல்லுவாங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன். தோழர் வீரமணி அவர்கள் யாருக்கு பட்டம் கொடுத்தாரு? அங்க எதுக்கு கொடுத்தாருங்க? தெரியல, நான் அது தப்பா கேட்கல மிஸ்டர் புரோட்டா வச்சு, நீங்க கேட்ட கேள்வியிலேருந்து எடுத்து வந்திருக்கேன், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. 33% இடஒதுக்கீடை டிஎம்கே கொடுத்துன்னு சொன்னீங்களே, சொந்த கட்சியில் கொடுத்ததா? ஏங்க ரொம்ப தூரம் போக வேண்டாங்க. இப்போ நடந்துச்சுங்க 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுங்க, எம்பி எலெக்ஷன். நாளும் நமதே 40ம் நமதே அப்படின்னு தேர்தல் களத்தில் வந்தீங்க. ராகுல்ஜி தான் ஆட்சி அமைக்க போறான்னு சொன்னீங்கல்ல. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் நிறுத்தின பெண் வேட்பாளர்கள் எத்தனை? 40 தொகுதிகள் உங்கள்கிட்ட இருக்குது. இதில் எத்தனை பெண் வேட்பாளர் நிறுத்துறீங்க?
3. ஒன்று தென்காசி, என்னோட தூத்துக்குடி, என்னோட வடசென்னையோ தென்சென்னையோ நினைக்கிறேன். இந்த 2 பேர் ஏற்கனவே எம்பியா இருந்தவங்க, இன்னொருத்தவங்க புதுசாக அரசியல் பேக்ரவுண்டில் இருந்து வந்தவங்க, அவ்வளவுதான். இங்கே 33% எங்கே புடுங்கி இருக்கிறீங்க அப்படின்னு பொதுமக்கள் கேட்டக்கூடாது இல்லையா? அதுக்காக நான் புரோட்டா வச்சு உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா கழக கண்மணிகளுக்கு வந்து அதை கேட்குற யோசனைலாம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 ரூபா எம்எல்ஏ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற போது ஏவா வேலு எத்தனை காலேஜ் கிட்ட இருக்காரு, நம்ம எப்படி சேர்த்தாப்புல பிணவரையில் பணத்தை எப்படி ஒழிச்சு வச்சாரு ஜெகத் ரட்சகன். எந்த வசதி வாய்ப்பு இல்லாத ஒருத்தர் திடீர்னு எப்படி இத்தனை கோடி ரூபாய் சொத்து சேர்க்க முடிஞ்சுது, இத்தனை காலேஜ் எப்படி கட்ட முடிஞ்சுது, இப்படி பள்ளிக்கூடம் எப்படி கட்ட முடிஞ்சுதுன்னு இப்படி எதையுமே யோசிக்காதவங்க தான் கழகத்தின் தொண்டர்கள். ஆனால் பாருங்க, புரோட்டா வச்சு செந்தில்வேல், உங்களுக்கு அறிவும் திறமையும் இருக்குது, நீங்க ஒடுக்கப்பட்டவர்கள் குரலா ஒலிப்பீங்க இல்லையா, ஓங்கி ஒலிப்பீங்க இல்லையா, ஏன் ஒலிக்கல? என்னங்க, தமிழ்நாட்டை இவர் கெடுத்துட்டாரு, இந்த கட்சிக்காரன் கெடுத்துட்டாங்க அப்படின்னு சீமான் சொன்னோன்னு கோவம் வந்துச்சுன்னா நியாயம் உங்களுக்கு வந்திருக்கணுமே. வருமானத்திற்கு மீறிய சொத்து எப்படி வந்துச்சு நீங்க கேட்டிருக்கணுமே, கேட்கல. அதே தான் சீமான் கேட்குறாரு. அதுக்கு தான் உங்களுக்கு கோவம் வருது. அப்புறம் நிறைய கேள்வி வீசினாப்புல, அதை முதல்ல இருந்தே வந்துருவா. 3% உள் இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, அதனால அருந்ததியருடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்குது, அதை வந்து சீமான் எதிர்க்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி சீமான் எதையாவது ஒரு இடத்துல அருந்ததியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு முறை தவறானது, அது கொடுக்கக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல சீமான் பதிவு பண்ணியிருக்கிறதா ஒரு ஆதாரத்தை காட்டுங்கள் மதிப்புக்குரிய புரோட்டா வச்சு செந்தில்வேல் அவர்களே. எங்கேயாவது காட்டு, எங்கேயாவது பேசியிருக்காரா? 12 வருஷமா கிட்டத்தட்ட அரசியல் பேசிட்டு இருக்காரு அண்ணன் நாம் தமிழர் கட்சின்னு தொடங்கி எங்கேயுமே அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டு முறை தவறானதுன்னு பேசலை. அவர் என்ன பேசியிருக்காரு? யார் தமிழர் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன செய்வேன், குடிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன், எடுத்து இன்னார் தமிழர்னு தெரியும், தெரிஞ்சதுக்கு பிறகு அவர்களுக்கான அரசாங்க வேலையை பிரதிநிதித்துவத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அது உங்களுக்கு வலிக்குதா? வலிக்குதா மிஸ்டர் செந்தில்வேல்? யார் தமிழர்னு கேட்டு கணக்கெடுப்பு எடுப்பேன், அதுக்கு வலிக்குதுன்னா அப்ப நீங்க அது நீங்க தான் உங்க இன்னாருன்னு சொல்லிக்கணும். ஆனா பாருங்க, சீமானே இனி குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம் தடுத்தாலும் நிற்காதுங்க. ஏன்னு கேளுங்க, உங்க திமுகவுடைய முக்கிய பெண் நிர்வாகி என்ன சொன்னாங்க, பாராளுமன்றத்தில் போய் காஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கணும்னு பேசிட்டாங்க. பேசுனது வேணாம், நானெல்லாம் இல்லை, யூடியூப்ல பதிவுகள்லாம் இருக்குது. யார் பேசுனது அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்டர் கனிமொழி அவர்கள் பேசினாங்க. என்னங்க டாக்டர் கனிமொழி சொல்லிட்டாங்க, எல்லாருக்கும் டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஒன்று கொடுத்தா நாங்கள் குறைஞ்சா போயிடுச்சு. இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சவங்க அவங்க தாங்க. அவங்க கட்சி சாராயம் காய்ச்சி விற்கிறத தடுப்போம்னு சொன்னவங்க அவங்க. ஆனால் பாருங்க, ஆட்சிக்கு வந்தோன்னே மறந்துட்டாங்க. அதனால டாக்டர் பட்டம் கொடுக்கலாம் இல்லையா? அந்த டாக்டர் கனிமொழி அவர்கள் தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. மத்திய அரசு ஏற்றுக்குச்சு, மோடியினுடைய அரசாங்கம் ஏற்றுக்குச்சு. கேஸ்ட் சென்செக்ஸ் இந்தியா முழுக்க எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு அதை செயல்படுத்த போகிறது. நீங்கள் இல்லை மிஸ்டர் செந்தில்வேல், உங்கள் தாத்தா வந்து தடுத்தாலும் அது நிற்காது. மாநில அரசாங்கத்தில் இருக்க தமிழ்நாட்டின் அரசாங்கம் அதை ஏற்றுக்குச்சு. இப்போ கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கிற போது அது சாதிவாரி கணக்கெடுப்பு அல்லது குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போகும்போது யார் தமிழரும் தெரிஞ்சு போயிடுமே. அப்போ இந்த அருந்ததிற்கான உள் இடஒதுக்கீடை சீமான் எதிர்க்கலையே, எங்கேயும் எதிர்க்கலை. இடஒதுக்கீட்டு முறை கொண்டு வரணும், சரியாக ப்ராப்பராக நடக்கணும், யார் தமிழரும் தெரிஞ்சுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறாரு. இதில் எங்கேயுமே எடுக்கலையே. அப்போ ஏன் இந்த விஷயத்த பேசுறீங்க? முத்தமிழறிஞர் சாதித்தது என்ன அப்படின்னா, உள் இடஒதுக்கீடு முறை யாரும் எதிர்க்கல, துப்புரவு பணிக்கு மறுபடியும் இந்த சாதியை வச்சிருக்கிறேன்னு கேட்கிறாரு சீமான். மலம் அள்ளுபவரை மருத்துவராக்கினார், அதற்கு நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு நாகை திருவள்ளுவர் செய்கிறாரு, மேடையில் பேசுகிறாப்புல. இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சுக்கிறாப்புல. அண்ணன் உதயநிதி அவர்கள் என்னை பாராட்டி எழுதி வாழ்த்து மடல் இதுங்க படிக்கிறேன்றாப்புல. என்கிட்ட ஆதாரம் இருக்குது, வீடியோ இருக்குது, என்கிட்ட மட்டும் இல்லை யூடியூப்ல இருக்குது. உங்களுக்கு வேணுமா சாம்பிள் போடுறேன் பார்த்துக்கிடுங்க.
கலைஞரை நேரிலே சந்தித்து நன்றி தெரிவித்த பலரிலே சகோதரர் நாகை திருவள்ளுவனும் ஒருவர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் தலைஞர் கலைஞர் அவர்களை வாழ்த்தி மலம் அள்ளும் மக்களை மருத்துவராக்கியவர் கலைஞர் என்று அவர் உணர்வுபூர்வமாக கட்டுரை ஒன்றை முரசொலியிலே எழுதி நன்றி தெரிவித்தவர் சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்கள்.
பார்த்துட்டீங்களா? ஏன்னா ஆதாரத்தோட பேசணும்னா நாகை திருவள்ளுவன் ரொம்ப கோவக்காரர், திடீர்னு அப்புறம் எங்கேயாச்சும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் தான் பேசியிருக்காப்புல, மலமள்ளும் எங்களை மருத்துவராக்கிய அப்படின்னு பேசினாப்புல. துப்புரவு பணி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிற துப்புரவு பணியெல்லாம் ஆட்டோமைசேஷன் மிஷினரிஸ் பண்ணணும், நம்மலாம் வந்து மனிதர்கள், நம்ம வந்து மலக்குழிகள் இறங்கக்கூடாதுன்னு பேசின சீமான் கெட்டவர். ஆனால் துப்புரவு பணிக்கிட்டே சாதியை வச்சிருக்கிற அந்த திராவிட அடக்குமுறை சரியானது. என்னங்க புரோட்டா வச்சு செந்தில்வேல், இது முறைதானா? இது சரிதானா? மனசாட்சி உங்களுக்கு இருக்குதா? கேட்டுக்கிடுங்க. ஏங்க துப்புரவு பணிக்குன்னு தனி சாதியை ஒதுக்கணும்? உள் இடஒதுக்கீடு முறை கொடுத்தீங்க, சரி வரவேற்கிறோம். அந்த சமூக மக்கள் கஷ்டப்படுறாங்க, மலக்குழிகள் இறங்கி சுத்தம் பண்ணுறாங்க, சாக்கடை சுத்தம் பண்ணுறாங்க, அவங்களோட வாழ்க்கை மேம்படணும்னு கொடுத்தாரு முத்தமிழறிஞர், வரவேற்கிறோம், பாராட்டுறோம். அதே சமயத்தில் அந்த சாதி மட்டும் ஏன் க்ளீன் பண்ணணும்? எல்லா சாதியும் க்ளீன் பண்ணு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு சட்டம் போட தெரிஞ்ச உங்களுக்கு அனைத்து சாதியினரும் துப்புரவு பணியாகலான்னு சட்டம் போட தெரியல பார்த்தீங்களோ? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், வரவேற்கிறோம். அதே போல் அனைத்து சாதியினரும் துப்புரவு பணியை பண்ணணும், அதுவும் கவர்மெண்ட் வேலை தான் அப்படின்னு சொல்றதுக்கு திமுகவை ஏன் இந்த வரைக்கும் தயக்கம்? திமுகவினுடைய அறிவாலயத்தினுடைய அலுவலகத்தை க்ளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே கக்கூஸ் க்ளீன் பண்ணுறது எந்த சாதி? அறிவாலயத்தில் சாப்பிட்டு முடிச்ச எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி?
என்னங்க, திராவிட கழகத்தினுடைய கக்கூசை க்ளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே சாப்பிட்டு எச்சியல் எடுக்கிறது எந்த சாதி? அங்கே முதல்ல சமூக நீதியை காப்பாற்றுங்க, அப்புறம் அடுத்தவங்க வந்து பாடம் எடுக்கலாம். I'm right அப்படின்னு பொதுமக்கள் யாரும் கேட்டக்கூடாது இல்லையா? ஏனுங்க திமுக தொண்டர்களே, உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் உங்கள் கட்சி அலுவலகத்துக்கு போயிருப்பீங்க, நீங்கள் உட்காந்து சாப்பிட போவீங்க, புளியோதரையோ குஸ்காவோ என்னத்தையா போடுவாங்க, சாப்பிடுவீங்கல்ல. அந்த எச்சி இலையை எடுக்கிறது யார்? அந்த டேபிளை துடைக்கிறது யார்? அந்த கட்சியினுடைய பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது யார்? கட்சியோட ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறது எந்த சாதி? என்னைக்காவது நீங்கள் கேட்டதுண்டா? சமூக நீதி இல்லையா? நீங்கள் கேட்கணும்ல. கேட்கல, கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்க மாட்டீங்க? எனக்கு தெரியும். ஏன் தெரியும் சொல்லுங்க. உங்களுக்கு தான் எம்எல்ஏ சம்பளம் எவ்வளோன்னு தெரியாத. எம்எல்ஏ சம்பளம் எவ்வளவு, இத்தனை கோடி சொத்து அவனுக்கு எப்படி வந்துச்சு, எப்படி ஆட்டையை போட்டாங்க, எப்படி இவ்வளோ காலேஜ் வந்துச்சு, எப்படி வெறும் 55,000 சம்பளத்தில் இத்தனை கோடி சம்பாதிக்க முடியுது, எப்படா கம்பர் கார் வாங்கினாங்க, எப்படி ரெட் ஜெயின்ஸ் பிக்சர்ஸ் வந்துச்சு, எங்கிருந்து காசு வந்தது? எங்கள் தாத்தா கொடுத்தாரு ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் தொடங்க. தாத்தாவுக்கு எங்கிட்ட இருந்தா பணம் வந்துச்சு அப்படின்னா கதை வசனம் எழுதி அந்த காலத்துலேயே கார் வச்சிருந்துருச்சு. அந்த காலத்தில் கார் வச்சிருந்தாரு, 50 வீடு வச்சிருந்தாரு வச்சுக்கிடுமே. அதுக்குள்ளே எப்படி ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் வச்சு படம் எடுக்க பணம் வந்துச்சு? சன் பிக்சர்ஸ் குரூப் எப்படி தொடங்கப்பட்டுச்சு? எங்கிருந்து பணம் வந்துச்சு? கலைஞர் டிவி எங்கிருந்து தொடங்கப்பட்டது? எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லை. காரணம், நீங்கள் ஒரு உடன்பிறப்பு. எதையுமே கேள்வி கேட்காத ஒரு மனநிலைக்கு பேர் என்ன பேருனா கொத்தடிமை மனநிலை. அந்த மனநிலையில் இருக்கிறவங்கள தான் சீமான் தம்பிகள் சொல்றாங்க, படிங்கடா படிங்க, விழிச்சுக்கங்கன்னு சொல்றாங்க. அந்த விழிப்பு நிலைக்கு நீங்க வாங்கன்னு சொல்லும்போது புரோட்டா வச்சு செந்தில்வேல் மாதிரியான ஆட்களுக்கு கோபம் வருகிறது. அந்த கோபத்துல அடுத்து நிறைய வர்றாப்புல நம்ம ஆளு டாஸ்மாக்கை கொண்டு வந்தது எம்ஜிஆர் சொல்ல தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. ஏன் எம்ஜிஆர் இது வரைக்கும் சீமான் திட்டினது இல்லையா? ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற பொழுது திமுக காரங்க யாரும் ஜெயலலிதான்னு திட்டினதில்லை, அந்த அம்மானு பேசி திட்டினதும் இல்லை. அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா டாஸ்மார்க் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு பேசின ஒரே ஆம்பளை சீமான் மட்டும்தான். ஆதாரங்கள் இணையதளங்களில் கொட்டி கிடக்குது. அவர் பேசினப்போ ஆட்சியில் இருந்தது அவங்க தான். என்ன செந்தில்வேல், நீங்கள் நிபுணர் தானே, நீங்கள் தான் அப்போ தான் ஊடகத்தில் தானே இருந்தீங்க. அப்போ வந்து மாலை முரசு, தந்தி டிவி, puthiyathalaimurai, நிறைய தொலைக்காட்சிகள் வேலை செஞ்சீங்கல்ல. அப்போ மைக்கு தூக்கி சீமான்ட்ட பேட்டி எடுத்திருப்பீங்களே. நான் எதுவும் தப்பாக கேட்கலையே. அதிமுக ஆட்சியில் இருக்கிற போதே அதிமுகவில் ஜெயலலிதா அவங்களை யாரும் எதிர்த்து பேச முடியாது. நாக்கு துருத்தி விஜயகாந்த் பேசினார், அவர் பின்விளைவுகளை பலமாக சந்திப்பார் அந்த கட்சி தொண்டர்கள் பேசிக்கிட்டு இருக்கிற போதே அதே காலகட்டத்தில், அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டத்திலையும் சீமான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தொடர்ந்து எதிர்த்து பேசினாங்க. A1 accused அப்படின்னு பேசின ஒரே ஆம்பளை சீமான் மட்டும்தான். அப்போ ஜெயலலிதா எதிர்த்து பேசலை அப்படின்னு இல்லை, பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு பேசுறது தைரியம் இல்லைன்னு சொல்லுங்க. திமுக காரவங்களுக்கு அதிமுக காரவங்களை நேரடியாக எதிர்த்து பேசுறதுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லுங்க. ஏன் நீங்கள் கொள்ளையடிச்சான்னு பேசிட்டா உன் கொள்ளை தெரியாதான்னு லிஸ்ட் எடுத்து அவங்க போடுவாங்க. அவங்க கொள்ளையை பற்றி நீங்கள் பேச முடியாது, உங்கள் கொள்ளையை பற்றி இவங்க பேச முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே கூட்டு களவாணிக்கிறேன்.
சரிதானே? அடுத்தாக்கில் நம்மால் சொல்லியிருக்காப்புல, சாராய கடையை திறந்தது வந்து அதிமுகன்னு சொல்ல முடியல உங்களால், டாஸ்மார்க்ன்ற நிறுவனப்படுத்துறது இவர்தான் அப்படின்னு சொல்ல முடியல உங்களால கேட்டார். சொல்ல முடியலை அப்படின்லாம் இல்லை, சொல்லிட்டாரு. ஆனால் பாருங்க, வேடிக்கை பாருங்க, அவர் டாஸ்மார்க் திறந்தாரு, சரி, டாஸ்மார்க் நிறுவனத்தை திறந்தாரு. ஆனால் சாராய கடன் ஒன்று தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியது யார்? யாருங்க? ஏங்க யாருங்க? நான் அதுவும் தப்பாக கேட்கலங்க.